இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது rajab மாதத்தின் ஜும்மாவுடைய தினத்தை அடையப் போகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு துஆக்கள் கபூலாகக்கூடிய சக்தி பெற்ற ஒரு சூறாவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இது ஏன் சக்தி வாய்ந்தது என்றால், இதை ஓதி நிறைய பேர் பலனடைந்து உள்ளார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பாருங்கள். அதுவும் புனிதமான rajab மாதத்தினுடைய ஜும்மாவுடைய தினத்தில் இதை நீங்கள் ஓதுங்கள். இதனுடைய பலனை நீங்களும் அடைந்து கொள்வீர்கள். அப்படியான அந்த மகத்தான சூரா என்னவென்றால் சூரா கதிர். நம் அனைவருக்குமே தெரிந்த நாம் தொழுகையில் ஓதக்கூடிய சூரா கதிர். இந்த சூறாவை ஏழு முறை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் துஆக்கள் உடனே கபூலாகிவிடும். மற்றுமொரு பலன் என்னவென்றால், எழுபதாயிரம் வானவர்கள் நமக்காக துஆ கேட்கின்றார்களாம். அது எவ்வளவு அழகான ஒரு நற்செய்தி என்று பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு சிறப்பை அடைவதற்காகவாவது வெள்ளிக்கிழமை இரவில் ஏழு முறை இந்த சூறாவை ஓதக்கூடியவர்களாக இருப்போம். எனவே இதை எப்படி ஓத வேண்டும் என்றால், இரவில் இஷாவுக்கு பிறகு ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்லும் போது வுழு செய்து கொண்டு ஏழு முறை ஓதுங்கள். ஏன் இந்த சூறாவை இரவில் ஓத வேண்டும் என்றால், இந்த சூறாவுக்கும் இரவுக்கும் நிறைய நெருக்கம் இருக்கின்றது. இந்த சூரா லைலத்துல் கதிரினுடைய இரவை பற்றிய விடயங்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. யார் இந்த சூறாவை இரவில் நியத்து வைத்து இஷாவுக்கு பிறகு ஓதுகின்றார்களோ, அல்லாஹு சுபுஹானஹு தாலா அவர்களினுடைய துஆவை ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். இந்த புனிதமான நாளில், இந்த புனிதமான மாதத்தில் இருக்கக்கூடிய சிறந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீண்ட நாள் தேவைகளும் நிறைவேறும். எவ்வளவு பெரிய தேவை என்றாலும் இதை இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்கள். எனவே இந்த சிறந்த சூறாவை ஜும்மாவுடைய தினத்தில் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.